பட்டாசு வெடிக்குது, பட்டாசு வெடிக்குது. பட்டாசு தொழிலே
பேசுங்க, டக்கு டக்கு பதில் சொல்லு. ஆமாங்க.
உங்களை நம்பித்தான் நீங்க ஆரம்பிங்கன்னு சொன்னேன்.
ஆமாங்கப்பா.
ஆரம்பிச்சாச்சு, ஏன் ஓடிட்டு இருக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இப்ப தீபாவளி வியாபாரத்துக்கு கை வைக்கிற, அது முனை முன முடியாத ஒரு சங்கு சக்கரம் கூட இருக்கக்கூடாது, அல்ல வித்து காசாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்து நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
அடியா இந்த சரக்கு பத்தாதப்பா, கடனே அடிக்க வச்சிருக்கிற சரக்கு பத்தாது சிவகாசியில இல்லையா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஓ அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துறனாயா, இது சத்திய வாக்கு, காத்துட்டு வர புரியுதா?
சரிங்கப்பா. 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 சரி சரிங்கப்பா. சரிங்கப்பா.
வா விட கொடுத்தரலாம், போகலாம்.
டக்கு டக்குன்னு பதில் பேசணும்.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கிறனோ அதே மாதிரி உண்டு இல்ல மத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குதாயா இல்லையா? ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாய் நிக்குது. அது போக இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லை, உடம்பு ரீதியாகவும் தொந்தரவு, உள்ள ரீதியாகவும் தொந்தரவு உண்டா இல்லையா தாயி? உனக்கு நோவு நொடி அப்படி இப்படி எல்லாம் என்னென்னமோ சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாம். இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, புரிஞ்சுதா தாயி? இதை மீட்டு உன்ற வட்டியை வாழ வச்சு உனக்கு தீ தீர்க்காயுசுக்கு உத்தரவு போட்டு தந்துடுறாயா. உனக்கு பயப்ப இது நோவு நொடியெல்லாம் இல்லையாயா? உனக்கு காசு பணத்தை கண்டபடி தொலைச்சு போடாத, என்னை நம்பி வந்து நில்லு, கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு உனக்கு நல்லது பண்ணி வருமான பற்றாக்குறையா நிக்குது, அதுக்கு ஒரு வழி பண்ணி சிலதை வெளியே சொல்ல முடியாது முச்சிட்டு நிக்கிற, அதுக்கும் விட கொடுத்துறேன், கட்டை உடைக்கிற விட கொடுத்துறேன்னப்பா போதுமா? இந்த குரு பண்றாங்க போவா
டக்கு டக்குன்னு பதில் பேசணுமா?
தாயி. ஆங்கார கருப்ப கோட்டையில வில்லங்க நடக்குதா இல்லையா? பல விதத்திலேயே வில்லங்க சிக்கலு மனபோல பேசிட்டு வரனாயா. இன்னைக்கு அதனால ஏதாவது ஆபத்து வந்துருமா, அலங்கோலம் ஆயிருமா? இதுல இருந்து நீ மீட்டு கொடு, சட்ட ரீதியாவும் சரி மத்த ரீதியாவும் சரி, என்னை விளக்கி வச்சு என்னை வேலை வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? இப்படி பண்ணலாமா?
குறும்பு பண்ணலாமா? பண்ணக்கூடாது இல்ல, தப்பு தானா? சரி, மீட்டு பண்ணலாமா ஐயா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகுதி மனையில, புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ளார வருமானமும் இல்லை, பத்து பணம் மிச்சம் பண்ண முடியல, தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. நீ கும்பிடுற தேவாதியே வட்டியில் இல்லையாயா? புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுதா? அதையெல்லாம் மீட்டும் வட்டி வாழ வச்சு முதல்ல இது சிக்கலுக்கு கூட கொடுத்துட்றேன், படிப்படியா மீட்டு போடலாம். நான் இருக்கிற போ, புரிஞ்சுதா? அள்ளி படியா வந்து போடலாம். இந்த தொழில்களை வச்சுக்கோ, போ, வரம்போ.
அப்படி அது முன்னாடி
தாயி பாலத்து கருப்பன் கோட்டையில் இதுக்கு ஒரு தீர்மானமான ஒரு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நானும் எத்தனை நாளைக்கு தான் இதுக்கு இப்படி நானும் அண்டி அண்டி நிக்கிறது, அஞ்சி அஞ்சி நிக்கிறது. இதுக்கு ஒரு தீர்மானமான விடை கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? கொடுத்துறேன் நாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னை இவ்வளவு தூரம் நம்பி வந்து நின்ட்டீங்களா? இந்த பாலத்து கருப்ப கோட்டையில உன்ற பட்டி இனி நிறையுமாயா? போதுமா? கை நழுவுது பாத்தியா? நழுவாத புடிச்சுக்கலாம். போ வரோம்.
டக்கு டக்கு பதில் பதில் போ.
காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா, தந்துகிட்டே போகுது. இது நல்ல தீர்ப்பு கொடுத்து நல்ல அமைப்பை அமைச்சு என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக வருமான ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியே. இதுக்கும் விட கொடுத்து போல சௌகரியமான இல்லை. சில பேர் உன்னைய உங்ககிட்டயே உறவாடி கெடுக்கிறாங்கப்பா, உஷாரான இல்லை. புரிஞ்சுதா? உனக்கு அடையாளம் தெரியாத முடிச்சிட்டு நிக்கிற, அடையாளம் காமிக்கிறேன். முதல் இந்த நல்ல காரியத்துக்கும் சரி மற்ற ரீதியாகவும் உனக்கு கூட வந்து நிக்கிறேன். தர்றேன், விட கொடுத்துறேன் போ, போதுமா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்கோல என்னை நம்பி வந்து நிக்கிற. இந்த பாலத்துக்கு கருப்ப மீட்டு தந்தார். போதுமா? பதினோராம் நாள் விரதம் போதுமா? ம்.
டக்கு டக்கு அழுகாதீங்கம்மா, அம்மா கிட்ட வா.
தாயே பொண்ணா, இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியா ஐயா.
ஆமாங்க சாமி.
இல்லத்துக்குள்ள ஒரு சாணம் ஏறினா ஒரு முழம் ஜறுக்குது.
ஆமாங்க சாமி.
வருமான ரீதியாகவும் சிக்கல், கடன் ரீதியாகவும் சிக்கல், உடம்பு ரீதியாகவும் சிக்கல். இதனால தான் புரியுதா?
ஆமாங்க சாமி. அப்படியே தான் சாமி.
இதை போட்டு உழப்பி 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 உடம்பையும் கெடுத்துக்கிறியாயா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இதுக்கெல்லாம் மீட்டு கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
மோண்டிகேட்ல போட்டாங்க ஐயான்ற வட்டிய, உன்ற வட்டி மோண்டிகேட்ல போட்டு இன்றைக்கு நேற்று போட்டதல்ல, மூணாண்டு காலத்துக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க ஐயா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
அதுல இருந்து நீயும் எத்தனையோ முயற்சி பண்ண, ஒரு முயற்சியும் ஜெயிக்க முடியல.
ஒன்றும் பண்ண முடியல.
கடைக்கோர்ல இந்த கருப்பனை நம்பி வந்து நிக்கிற தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்று விட கொடுக்கறனாயா தொழிலையும் பெருக்கிடல, கடனுடனே தீர்த்து தந்துடுற அப்படின்னு பாக்குறியா?
ஆமாங்க.
பணத்தை கொடுத்து அவங்கிட்ட நிக்கிறதுக்கு எங்கிட்ட கொஞ்ச நேரம் நில்ல அப்படின்னு தான் உன்னை நிக்க வச்ச.
சரிங்கப்பா.
ஒன்று.
சரி
ரெண்டாவது, கல்யாண ரீதியா சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது.
சரிங்க. ஆமாங்கப்பா.
அடக்கியாச்சு.
சரிங்கப்பா.
ஒண்ணு ஈட்டி வீச பார்த்துச்சப்பா, ஈட்டி வீச பார்த்துச்சு.
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்க.
அந்த ஈட்டியை பிடிங்கி நான் வச்சுக்கிட்டேன்.
சரிங்க.
புரியுதா?
புரியுது.
இனி அதனால எந்த தொந்தரவும் நீ வராது.
சரிங்கப்பா.
நீ உனி பொண்ணை பார்த்து அமைச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
அது போதும், அது போதும்.
நல்ல இடமா அமைச்சு தரேன் ஐயா, புரியுதா? அது போக தொழில் ரீதியா உன்னை அள்ளிப்படியா வந்துடலாமா?
பண்ணிடுங்க.
மலையாட்டம் அதை நினைச்சிட்டு வந்து அதை முடிச்சிட்டேன்.
சரிங்க, புரிஞ்சது.
புரிஞ்சுதா? இனி தொழில் ரீதியா கொட்டி கொடுப்பேன்.
சரி சரி.
ஒண்ணு. ரெண்டாவது, அவன் பணத்தை கொண்டு போய் ஒரு பக்கம் சிக்க வச்சுட்டிய.
ஆமாப்பா.
பாடுபட்ட பணம் எத்தனை துணி தேய்ச்சிருக்கோடு.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, அவனுக்கு புத்தி கப்பிச்சுட்டு பணத்தை வாங்கி கொடுத்தோம்டாயா, பயப்பட வேண்டாம்.
சரி சரி சரி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து இந்த பாத்து கருப்பை உன் கூடவே நிற்பேன்.
அது போதுங்க, போதுங்க.
புரியுதா? இந்த அம்மாவாசைக்குள்ள அதிசயத்தை காமிக்கணும். இல்ல ஐயா, பத்திரமா வச்சுக்கோ.
சரி
எங்க அப்பனுடைய ஆட்டத்தையும் பேச்சையும் பாருன்னு தங்கம் உன்னை கூட்டிட்டு வந்துதா பாத்துட்டியா?
சரிங்க. ஆமாங்கப்பா.
போ வரம்போ.
போதும்.
மறவே மாட்டேங்குதா? மறவே மாட்டேங்குது. எடை போட்டு பாக்குது. இந்தாலியா தாயே, கைப்பற்ற முடியாம அவதூறு நடக்குது. மரபொருளா பேசிட்ட உனக்கு எனக்கும் தெரியவே இல்லை. அவ அலங்கோலப்படுத்தி பாக்குது. நிம்மதி இல்லை, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையாயா. அதே மாதிரி வருமானம் வந்து சேர மாட்டேங்குது. நாலாவது தலைமை தீராத குறையோடையும் வந்து நிற்கும். இந்தா இல்லையா தாயே? சரியாயா, இதை நல்லது பண்ணி வாழ வச்சு கொடுத்தா போதுமா? அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாம். இவனா முடியாது மீட்டு போடலாம். ஏன் கவலைப்பட்டு கிடக்குற? சில குறையில வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா. அந்த குறையத்தை நானும் மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். அது எப்படி கைப்பற்றணும், உங்கள்கிட்ட உட்கார்ந்து ஒப்படைக்கணுங்கிறது எனக்கு தெரியுமாயா. அதே மாதிரி உங்களுடைய ஒண்ணு உறவாடி அங்க செய்தி போயிட்டு இருக்குது. புரிஞ்சுதா? அது அடையாளம் காமிப்ப தள்ளி விட்டுரு. தள்ளிட்டு சண்டை தகராறு பண்ணிக்காத, நானே விலக்கி விட்டுறேன். புரிஞ்சுதா தாயி? ஓ, பதிமூணு நாளுக்குள்ள என்னோட தங்கத்தை வா வாழ வச்சு தரணும். ஒண்ணுமே வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறிய.
பேசு பேசு
அடங்க மாட்டேங்குது, கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. நாலா விதத்திலையுமே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு கருக்கு கருக்கு கருக்குன்னு என்ற தங்கம் அளவாஞ்சிட்டு வந்து நிக்கிறிய. நான் உன்னை சோதனை போட்டுட்டேனா நினைச்சா மூணே முக்கா நாளைக்குல நான் ஜாதி பண்ணல. வேப்ப மரத்துக்கு அடியில உட்காந்துக்கிட்டு அப்ப இத்தனை பேர்த்தையும் வாழ வச்சுட்டு இருக்கிறாரு. நானும் போய் கையேந்திட்டு தான் இருக்கிறேன். நான் என்ன குறை வச்சேன், நீ என்னை இப்படி போட்டு என்னைய அலக்களிக்கிறியாப்பா அப்படின்னு என்னைய வருத்தப்பட்டுட்டு கிடந்தியே. ஏதாயே மூணே முக்கா நாளையில் நான் மீள மாட்டேனா? சில காரணம் இருக்குது. புரிஞ்சுதா தாயி? ஆயிரம் காலத்து பயிறு அன்னக்காவடி எடுக்கக்கூடாது, அலங்காரம் பண்ணணும். புரியுதா? அதுக்காகத்தான் சிலதை களை எடுத்துக்கிட்டு சிலதை பண்ணிட்டு இருக்கிறனாயா கூடி சீக்கிரம் அதுக்கு கூட கொடுத்துருவேன். நீ நினைச்சபடியே நீ நிறுத்தி காமிக்கிறனா இல்லையான்னு பாரு. ஓ நினைச்சிட்டு என்ன விட குடு விட குடு விட குடு மரபொருளா பேசாத அப்படின்னு உடைத்தா பேசிடலாமா?
பேசுமா. பதில் பதில் சொல்லுங்க.
பெத்த கண்ணு காணாது போயிடுது. ஆங்கண்ணு உண்டா இல்லையா தாயி? வயசு இருபத்தி ஒரு வயசு உண்டா இல்லையா தாயி? கையிட்டு போயிடுது. போனது எங்க இருக்குது என்ன பண்ணுதுன்னு சொல்லி தெரியாம முழிச்சிட்டு நிக்கிற. மை போட்டு பாக்குறவன் அங்க இருக்குது இங்க இருக்குதுங்கிறான், மத்தவனும் இங்க இருக்குது அங்க இருக்குதுங்கிறான். இன்னொரு சில பேர் வேற மாதிரி சொல்ற. உண்டா இல்லையா? இதுக்கெல்லாம் எப்படி விட?
அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறேன். தாயி உயிருக்கெல்லாம் எந்த விதத்திலும் பங்கம் இல்லையா? ஹோட்டல் கடையில் இருக்கிறானாயா, அதெல்லாம் உசுரோடு இருக்கிறா, புரியுதா? இங்கிருந்து தொண்ணூத்தி மூணு கிலோமீட்டர்ல இருக்கிறானாயா. நீ எல்லாம் போய் எல்லாம் ஒன்னும் தொலைவிட்டு இருக்க வேண்டாம், அவங்கிட்ட இருந்தே வரு சேதி வரு, புரிஞ்சுதா? அவனே வந்துருவா, இல்லைன்னா அடையாளம் காமிக்கிறேன், போய் புடிச்சிட்டு வந்துரு. போதுமா தாயி? உயிருக்கெல்லாம் பங்கம் இல்லை, அதெல்லாம் ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஆனா பாக்குற போது நீ அதிசயப்படுவே.
சரிப்பா.
எதுவா இருந்தாலும் ஏத்துக்குவியா?
சரிப்பா.
ம் சரி. அதனால பயப்படாதியா, கொண்டு சேர்த்துற. இது சத்திய பாக்கு. இந்த எட்டு நாளுக்குள்ள வர தரம்போ. எட்டு.